இந்த எஸ்ஐஆர் அந்த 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 எக்ஸசைஸே வந்து உங்களுக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு குறி வச்சு தான் பண்ணாங்க. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வெஸ்ட் பெங்காலில் குறி வச்சு பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்காலில் வந்து பிஜேபியோட ஓட் பேங்க் அதிகப்படுத்தணும், திரிணாமுல் ஓட் பேங்கை குறைக்கணும், அதுதான் நோக்கம். ஆக்சுவலாக எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 7 கோடி 60 லட்சம் ஓட்டர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்க எவ்வளோ பேர் ஃபார்மை திருப்பி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 கோடியே 8,000 பேர் தான் ஃபார்மை திருப்பி கொடுத்துருக்காங்க. 7 கோடியே 8,000 பேர் தான் ஃபார்மை திருப்பி கொடுத்துருக்காங்க. 7 கோடி பேர் வச்சுக்கோங்களேன், ஒரு 60 லட்சம் பேர் கொடுக்கல வச்சுக்கோங்க ஃபார்மை. அந்த 60 லட்சம் பேர் யார்? நீங்க வெறும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா போறோம் அப்படின்னு தான் முதல்ல அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ஆமா.
நீங்க உங்க பேரு உங்க சொந்த பர்டிகுலர் செய்தி கொடுத்தா, இப்ப என்னன்னா உள்ள இன்னும் டீட்டெயில்டு அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அடுத்த கட்டத்துக்கு போய் வெஸ்ட் பெங்கால்ல இங்க இப்போ இதே மாதிரி டிராஃப்ட் ரோல் வெளியே வந்த மற்ற ஸ்டேட்ஸ் இருக்கு பாருங்க. அது கேரளாவா இருக்கட்டும், அது வந்து எலெக்ஷன் நடக்கிற புதுச்சேரி, தமிழ்நாடு, அசாம் விடுங்க, அசாம் என்ஆர்சியில வந்ததுனால அதை கண்டுக்கவே இல்லை அவங்க. ஆக்சுவலா தமிழ்நாட்டுல டிராஃப்ட் ரோல்ல கொடுத்தவங்கல்ல எத்தனை பேருக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்க? ஏன்னா இங்க இருக்கிற அர்ச்சனா பட்நாயக் என்ன சொன்னாங்க, அந்த ஃபார்ம்ல வந்து முதல் பார்ட் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா கூட ஓகேனாங்க. அப்ப முதல் பார்ட் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு டிராஃப்ட் ரோல்ல பேரை இன்க்ளூட் பண்ணிட்டு மற்ற பர்டிகுலர்ஸ் எல்லாம் இல்லை நீங்க ஆளை கூப்பிட்டு விசாரிப்பீங்களா?
ஆமா, ஆமா.
அது எவ்வளவு பேர் விசாரிக்க போறீங்க தமிழ்நாட்டுல? அந்த பர்டிகுலர்ஸ் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னும் வரல. யார் யார் யாருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க எப்படின்னா ஏதுன்னு வரல. ஆனா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் வந்துடுச்சு. பாஜக தன்னுடைய பிளானை திட்டமிட்டபடி கரெக்டா எலெக்ஷன் கமிஷன் மூலமா கொண்டு போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு ஆக்சுவலா. அப்ப அந்த 1 கோடி 32 லட்சம் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க அப்பா பேர் சரியில்லை, 2005ஓட இதுல வந்து நீங்க கொடுத்த இதுவும் இப்ப நீங்க கொடுத்ததும் மேட்ச் ஆகல, 2005ல நீங்க இல்லவே இல்லை, அப்ப நீங்க பர்டிகுலர்ஸ் கொண்டு வாங்க. இந்துக்களை வாக்கு வங்கியா மாத்தணும்ன்றது பாஜக ரோலு, இஷ்ட அவங்க விருப்பம். திரிணாமுலுக்கு வாக்கு வங்கியா இருக்கிறதா நினைக்கப்படுற முஸ்லீம்களை எடுக்கணும்ன்றது பாஜக விருப்பம். அதுக்குதான் இந்த எஸ்ஐஆர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல பயன்படுத்துறாங்க. அந்த ஊடுருவல்காரர்கள்னு அவங்க சொல்றது யாருன்னா அவங்க முஸ்லீம்களை தான் சொல்றாங்க, இந்துக்களை சொல்லல. ஏன்னா இந்துக்களுக்கு தான் அவங்க குடியுரிமை கொடுக்க போறாங்கல்ல.
ஓகே.
அதனால கிளியர் பாலிடிக்ஸ் பண்றாங்க சார். அந்த செத்தவங்க ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்கல்ல, அப்ப திமுகவுக்கு ஓட் பேங்க் போச்சு, செத்தவங்க பேர்ல திமுக ஓட்டு போட்டுது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க, இனிமே திமுக காலி இல்லை. அட சரியான கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை அறிவே இல்லாத பேசுறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய அந்த டிராஃப்ட் ரோல் பல மாநிலங்கள்ல வந்து வெளியே வந்திருந்தது. குறிப்பாக வெஸ்ட் பெங்கால், புதுச்சேரி போன்ற மாநிலங்கள்ல அதுலேயே ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் வந்து நம்ம பார்த்திருந்தோம். கடந்த நேற்றைய தினம் வந்திருந்தது. 58 லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாக அறிவிப்புகள் வந்து வந்திருந்தது. அதே போல புதுச்சேரியிலே 10% 85,000 பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் பட்டியலில் இருந்து என்ற அறிவிப்பு வந்திருந்தது. இன்றைய காலையில் வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை தகவலாக நம்ம பார்த்தது வந்து மேற்கு வங்கத்தில் கூடுதலாக வாக்காளர் பட்டியலில் இந்த டிராஃப்ட் ரோல்ல சேர்க்கப்பட்டவர்களே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1,36,00,000 பேருக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாகவும் ஒரு தகவல். எதற்காக அந்த 1,36,00,000 பேர், ஏற்கனவே 58 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க, ரோல் வெளியிட்டாங்க, சுத்தப்படுத்திட்டாங்க அவங்க பார்வையில. எதுக்கு 1,36,00,000 பேருக்கு அனுப்பணும் நோட்டீஸ்?
இல்லை, அதாவது இந்த எஸ்ஐஆர் ஆரம்பிச்ச உடனே நம்ம பீகார் பிரச்சனையெல்லாம் வந்த பிறகு கூட நம்ம பேசினது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த எஸ்ஐஆர் அந்த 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 எக்ஸசைஸே வந்து உங்களுக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு குறி வச்சு தான் பண்ணாங்க. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வெஸ்ட் பெங்காலில் குறி வச்சு பண்றாங்க. வெஸ்ட் பெங்காலில் வந்து பிஜேபியோட ஓட் பேங்க் அதிகப்படுத்தணும், திரிணாமுல் ஓட் பேங்கை குறைக்கணும், அதுதான் நோக்கம். ஆக்சுவலாக திரிணாமுல் ஓட் பேங்க் அவங்க நினைக்கிறது என்னன்னா, முஸ்லீம்கள் ஓட் பேங்க்கு, பங்களாதேஷ்லேருந்து வந்து 70, 71 அங்கே செட்டில் ஆன முஸ்லீம்களோட ஓட் பேங்க். அதே காலகட்டத்தில் அங்கே இந்துக்களும் வந்து அங்கே செட்டில் ஆயிருக்காங்க. ரெண்டு பேருமே செட்டில் ஆயிருக்காங்க. ரெண்டு பேருமே அங்கே வந்து பலவிதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி ஓட்டராக மாறி இருக்காங்க. ஆனால் இதில் அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்காங்க. யாரு அங்கேருந்து அந்த முஸ்லீம்கள் வந்து பெரிய சப்போர்ட்டராக இருக்காங்க திரிணாமுலுக்கு இவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக பாஜக. அதனால வந்து அங்கிருந்து வந்த இந்துக்களுக்கு ஓட்டுரிமையை கொடுத்து தன்னுடைய ஓட் பேங்க் அதிகரிக்கிறது. அதனால தான் சிட்டிசன்ஷிப் ஆக்டில் திருத்தம்லாம் கொண்டு வந்து அவங்களை சேர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் நடுவில் இப்போ ஒரு கட்டையை போட்டாங்க, எல்லாரும் இண்டிவிஜுவல் வெரிஃபிகேஷன் அப்புறம் தான் சேர்க்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்கள வந்து குடிமக்களா வந்து சேர்த்த பிறகு தான் நீங்க வாக்காளர் ஆக்க முடியும்னு. ஆனா எவ்வளவு தூரம் அதை வந்து அந்த விஷயத்துல கடைபிடிக்கிறாங்க வெஸ்ட் பெங்கால்ல அதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த அங்கே பங்களாதேஷ்ல இருந்த முஸ்லீம்களோ இல்லை அங்க இருக்க மைனாரிட்டிகள் முஸ்லீம்களையோ அவங்கள டார்கெட் பண்ற அளவுக்கு வந்து இந்துக்கள் பங்களாதேஷ்ல இருந்த இந்துக்களை டார்கெட் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு அவங்க கிட்ட அந்த மாதிரி கெடுபிடி காமிச்சு சர்டிபிகேட்ஸ் அதெல்லாம் வாங்குவாங்களான்றது தெரியல. இல்லை அவங்க கிட்ட கொடுக்குற சர்டிபிகேட் ஒத்துப்பாங்களான்னு தெரியல. இது எல்லாமே வந்து வெஸ்ட் பெங்காலை மையப்படுத்தி பண்றது தான் சார். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அங்க வந்து இந்த எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 7 கோடி 60 லட்சம் ஓட்டர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்க எவ்வளவு பேர் ஃபார்மை திருப்பி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 கோடியே 8,000 பேர் தான் ஃபார்மை திருப்பி கொடுத்துருக்காங்க. 7 கோடியே 8,000 பேர் தான் ஃபார்மை திருப்பி கொடுத்துருக்காங்க. 7 கோடி பேர் வச்சுக்கோங்களேன், ஒரு 60 லட்சம் பேர் கொடுக்கல வச்சுக்கோங்க ஃபார்மை. அந்த 60 லட்சம் பேர் யாருன்னு சொல்றாங்கன்னா 58 60 லட்சம் வச்சுக்கோங்க. அது யாருன்னா வந்து செத்து போனவங்க ஒரு 24 25 லட்சம், அப்புறம் வீடு ஷிஃப்ட் ஆனவங்க ஒரு 32 33 லட்சம், அப்புறம் வந்து நிறைய இடங்கள்ல பேர் இருக்கிறவங்க ஒரு 1.5 லட்சம், அந்த மாதிரி கணக்கு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஃபார்ம் கொடுத்து அவங்க பேர் டிராஃப்ட் ரோல்ல வந்திருக்குல்ல, அந்த டிராஃப்ட் ரோல்ல வந்த பிறகு அது நீங்க சொன்ன மாதிரி 1 கோடியே 30 லட்சம் பேர் 38 லட்சம் பேருக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஃபில்அப் பண்ண ஃபார்ம்ஸ்ல, அதாவது நீங்க வெறும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு தான் முதல்ல அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ஆமா.
நீங்க உங்க பேரு உங்க சொந்த பர்டிகுலர் செய்தி கொடுத்தா, இப்ப என்னன்னா உள்ள இன்னும் டீட்டெயில்டு அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அடுத்த கட்டத்துக்கு போய் வெஸ்ட் பெங்கால்ல இங்க இப்போ இதே மாதிரி டிராஃப்ட் ரோல் வெளியே வந்த மற்ற ஸ்டேட்ஸ் இருக்கு பாருங்க. அது கேரளாவா இருக்கட்டும், அது வந்து எலெக்ஷன் நடக்கிற புதுச்சேரி, தமிழ்நாடு, அசாம் விடுங்க, அசாம் என்ஆர்சியில வந்ததுனால அதை கண்டுக்கவே இல்லை அவங்க ஆக்சுவலா. அதாவது வந்து இப்போ வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து அந்த 7 கோடி பேர் திருப்பி ஃபார்மை கொடுத்தவங்க பேர்லாம் டிராஃப்ட் லிஸ்ட்ல இருக்கு. அப்போ அந்த 7 கோடி பேர்ல 1,32,00,000 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்து நீங்க கொடுத்த பர்டிகுலர் சரியில்லை சரியில்லை அதெல்லாம் வெரிஃபை பண்ணணும், நேரடியாக வாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த 1,32,00,000 பேர்ல யார் இருக்காங்கன்னு ஈச் அண்ட் எவ்ரி கேஸ் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது பார்த்துருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அதெல்லாம் அந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் வெளில வரும். அது பாஜகவுடைய நோக்கம் அந்த இடத்துல நிறைவேறித்தா இல்லையான்னு அப்பதான் நமக்கு தெரிய வரும் ஆக்சுவலா. ஆனா நான் கேட்கிறேன், அப்ப தமிழ்நாட்டுல வந்து நீங்க நீக்கினது போக ஒரு நீ அங்கேயும் இதே மாதிரி நீக்கிருக்கீங்களா, தமிழ்நாட்டிலையும் நீக்கிருக்கீங்கல்ல. அப்போ தமிழ்நாட்டுல டிராஃப்ட் ரோல்ல கொடுத்தவங்கல்ல எத்தனை பேருக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்க? ஏன்னா இங்க இருக்கிற அர்ச்சனா பட்நாயக் என்ன சொன்னாங்க, அந்த ஃபார்ம்ல வந்து முதல் பார்ட் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா கூட ஓகேனாங்க. அப்ப முதல் பார்ட் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு டிராஃப்ட் ரோல்ல பேரை இன்க்ளூட் பண்ணிட்டு மற்ற பர்டிகுலர்ஸ் எல்லாம் இல்லை நீங்க ஆளை கூப்பிட்டு விசாரிப்பீங்களா?
ஆமா, ஆமா.
அது எவ்வளவு பேர் விசாரிக்க போறீங்க தமிழ்நாட்டுல? அந்த பர்டிகுலர்ஸ் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னும் வரல. யார் யார் யாருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க எப்படின்னா ஏதுன்னு வரல. ஆனா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் வந்துடுச்சு. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் ரொம்ப சென்சிட்டிவான ஏரியாவா இருக்கிறதுனால அங்க எல்லாருமே கூர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அங்க வந்து வெளியில வந்துருச்சு. அப்போ பாஜக தன்னுடைய பிளானை திட்டமிட்டபடி கரெக்டா எலெக்ஷன் கமிஷன் மூலமா கொண்டு போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு ஆக்சுவலா. இப்போ அந்த 1,32,00,000 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க அப்பா பேர் சரியில்லை, 2005ஓட இதுல வந்து நீங்க கொடுத்த இதுவும் இப்ப நீங்க கொடுத்ததும் மேட்ச் ஆகல, 2005ல நீங்க இல்லவே இல்லை, அப்ப நீங்க பர்டிகுலர்ஸ் கொண்டு வாங்க. அப்போ நீங்க என்ன 87க்கு முன்னாடி பிறந்தீங்களா? நீங்க 87க்கு முன்னாடி பிறந்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த இடமும் பிறந்த தேதி சர்டிஃபிகேட்டும் கொடுங்க, ஃபார்ம் 6ல அப்ளை பண்ணணும். சரி, 87க்கும் 2005க்கும் நடுவில் பிறந்தீங்களா? நீங்க என்ன பண்றீங்க, உங்க பிறந்த தேதி உங்க பிறந்த இடம் சர்டிஃபிகேட்டு, உங்க அப்பாவோட பிறந்த தேதி பிறந்த இடம் சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க. சரி, 2005க்கு பின்னாடி பிறந்தீங்களா? அப்போ நீங்க என்ன பண்றீங்க, உங்க பிறந்த தேதி பிறந்த இடம் சர்டிஃபிகேட், உங்க அப்பாவோட பிறந்த தேதி பிறந்த இடம் சர்டிஃபிகேட், உங்க அம்மாவோட பிறந்த தேதி பிறந்த இடம் சர்டிஃபிகேட், இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு வாங்க. இதோட நோக்கம் என்னன்னா, இது பேர் தான் ப்ரொஜென்சி மேப்பிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது பேர் வந்து ப்ரொஜென்சி மேப்பிங். அந்த ஹெரிடிட்டரி, அந்த லீகசி கரெக்டா வருதா, அந்த வாரிசு அப்பா புள்ள கரெக்டா வருதா, அந்த இது விஷயம் பாக்குறது. அப்பா எங்க பிறந்தாரு, அப்பா பையன் எங்க பிறந்தாரு, அப்பா பிறந்த இடம் இது, அது சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபை பண்றது. அப்பாவுக்கும் பையனுக்கும் கரெக்டான ரிலேஷன்ஷிப் இருக்கா, பிறந்த இடம் கரெக்டா இருக்கா, ரெண்டு பேரும் மேட்ச் ஆகிறதான்னு பார்க்கணும். That is called progeny mapping சொல்லுவாங்க. அந்த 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 வாரிசை கரெக்டா மேப் பண்றது. அவன் தான் இவனோட பையன், இவன் தான் இவனோட அப்பா, இவன் தான் அப்படின்றத கரெக்டா ப்ரூவ் பண்ணணும். அந்த இடத்துல வரும்போது அங்கதான் பிரச்சனைகள் வரும். அங்க எப்படி பிரச்சனைகள் வரும்னா, சப்போஸ் பங்களாதேஷ்ல வந்த ஒரு முஸ்லீம் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவோட சர்டிஃபிகேட்டோ இல்லை அவங்க அப்பாவோட சர்டிஃபிகேட்டோ அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது பங்களாதேஷ்ல போய் வாங்கணும். அப்போ அவன் வந்து கிளியரா நேரடியா ரிஜெக்ட் பண்ணுவாங்க வந்து. அதுவே வந்து பங்களாதேஷ்ல வந்து இந்து அகதிகள் இருக்காங்கல்ல, அவன் கேஸ்ல பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். அது பாரபட்சம் காட்டுவாங்களா இல்ல அவனை சேர்த்து விட்டுருவாங்களான்றது தெரியல. இதுல வந்து ஏன்னா பாஜகவுக்கு இதுல ஒரு அரசியல் ரீதியான ஒரு கண்ணோட்டம் இருக்குதுல. இது எலெக்ஷன் கமிஷனை விட்டுருங்க சார், பாஜக சொல்றதான் அவங்க கேட்கறாங்க. அதனால வந்து அந்த இடத்துல வந்து எப்படி அவங்க எலெக்ஷன் கமிஷனோட ஆட்கள் அல்லது வெஸ்ட் பெங்காலோட, ஏன்னா பல விஷயங்களை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனே பல வேலைகளை அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அவுட் சோர்ஸ் பண்றவன் யாருக்கு பண்ணாங்க? அவன் ஆர்எஸ்எஸ் சொல்லுவான்னு தெரியாது நமக்கு. ஆக்சுவலா ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசேஷனுக்கு யாருக்காவது பண்ணிட்டாங்களா? இல்ல ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் ஆர்எஸ்எஸ் இருக்கிற ஆர்கனைசேஷன் அவுட் சோர்ஸ் பண்ண விட்டுருந்தாங்கன்னா அவன் என்ன பண்ணுவான் நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து அங்க திரிணாமுல் காங்கிரஸ் தான் பார்க்க வேண்டியது. அதனால வந்து இதுல வந்து ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு சார். இதுல பாஜக என்ன நினைச்சதோ அதை நடத்துறதுக்கான முயற்சிகளை இறங்கிட்டாங்க. அதாவது அவங்க ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணணும். பங்களாதேஷ்ல வந்த இந்துக்கள் மூலமா அந்த அகதிகளா இருக்கிறவங்கள அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அதுக்கு லேட் ஆச்சோ இல்லையோ, அவங்களை எப்படியா இன்க்ளூட் பண்ணிடணும். அதுதான் அவங்க பாயிண்டா இருக்கு. பங்களாதேஷ் முஸ்லீம்ஸோட ஓட்டை டெலீட் பண்ணணும், அவங்க கிட்ட சர்டிஃபிகேட்லாம் கேட்கணும்னு தான் பாயிண்டா இருக்கு. இதை நம்ம மேலோட்டமா கேட்கும்போது எப்படி இருக்கும்னா, சரிதானே சார், அது சரிதானே சார், நம்ம நாட்டு ஆளுங்களுக்கு தானே சார் கொடுக்கணும் நம்ம வாக்குரிமை அப்படின்னு மேலோட்டமா சரியா இருக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரையும் ரெண்டு விதமான கண்ணோட்டத்தோட அணுகுறீங்கல்ல. பங்களாதேஷ் இந்துக்களை எப்படி அணுகுறீங்க, பங்களாதேஷ் வந்து முஸ்லீம்களை எப்படி அணுகுறீங்கன்றதான் அங்க முக்கியமான விஷயம். ஆக்சுவலா அகதிகள் விஷயத்துல மதத்தை பார்க்கக்கூடாதுன்றது உலகம் முழுக்க இருக்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலா அவங்களை அகதிகளை தான் பார்க்கணும். அவங்க வந்து ஒரு செட்டில் ஆயிட்டாங்க, இங்க வந்து ஒரு ஆதார் கார்டோ அந்த கார்டோ ஓட்டர் ஐடியோ வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க. அவங்கள ரெகுலரைஸ் பண்றதுக்கான விஷயத்தை தான் பண்ணணுமே தவிர இவ்வளவு வருஷம் 50 55 வருஷம் கழிச்சு அதுல நீங்க மதத்தை பார்த்து இப்ப நீங்க இந்த விஷயத்தை களை எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது வந்து மனிதாபிமானம் கிடையாது. ஆக்சுவலா நீங்க வந்து அரசியல் ரீதியா நீங்க என்ன பண்றீங்க, அது ஒரு ஓட் பேங்கா வந்து திரிணாமுலுக்கு மாறுதுன்ட்டு நீங்க அவங்களெல்லாம் எடுக்க பாக்குறீங்க. இது வந்து மேலோட்டமா கேட்கிற சாதாரண மக்களுக்கு பிஜேபி பண்றது கரெக்டுன்னு தோணும். அதுலதான் பலர் திசை திருப்பப்படுறாங்க. ஆனா அதுல இருக்கிற தார்மீகமான ஒரு நியாயம் இருக்குல்ல, அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. ரெண்டு பேருமே அகதிகளா தான் வந்தாங்க. இந்துக்களும் அகதிகளா வந்தாங்க, பெங்காலி பேசுற இந்துக்களும் அகதிகளா வந்தாங்க, பெங்காலி பேசுற முஸ்லீம்களும் அகதிகளா வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க SIR பேர்ல பங்களாதேஷ்ல வந்த முஸ்லீம்களை நீங்க வந்து டார்கெட் பண்ணி அவனுடைய அப்பா அம்மா சர்டிபிகேட் எல்லாம் பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்கால்லயே வாழ்ந்த முஸ்லீம்ஸ் பரம்பரை பரம்பரையா வாழ்ந்தவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்களாதேஷ்லேருந்து வந்த முஸ்லீம்களுக்கும் பங்களாதேஷ்ல வந்த இந்துக்களுக்கும் இடையிலான அந்த பாரபட்சம் காட்டுற விஷயம் இருக்குல்ல, அவனை வந்து வாக்கு வங்கியா மாத்தணும், அதாவது இந்துக்களை வாக்கு வங்கியா மாத்தணும்ன்றது பாஜக ரோலு, இஷ்டா அவங்க விருப்பம். திரிணாமுலுக்கு வாக்கு வங்கியா இருக்கிறதா நினைக்கப்படுற முஸ்லீம்களை எடுக்கணும்ன்றது பாஜக விருப்பம். அதுக்குதான் இந்த SIR வந்து வெஸ்ட் பெங்கால்ல பயன்படுத்துறாங்க. அந்த ஊடுருவல்காரர்கள்னு அவங்க சொல்றது யாருன்னா அவங்க முஸ்லீம்களை தான் சொல்றாங்க, இந்துக்களை சொல்லலை. ஏன்னா இந்துக்களுக்கு தான் அவங்க குடியுரிமை கொடுக்க போறாங்கல்ல.
ஓகே.
அதனால கிளியர் பாலிடிக்ஸ் பண்றாங்க சார். இது வந்து மம்தா இதை எப்படி டீல் பண்ண போறாங்க? ஒரு வாக்காளர் விடுபட்டா கூட நான் போராட்டம் நடத்துவேன்னு மம்தா சொல்றாங்க. இதை அவங்க எப்படி டீல் பண்ண போறாங்க? ஏன்னா இது வந்து மேலோட்டமா கேட்கறதுக்கு நியாயமான ஒரு விஷயமா தெரியும். ஆனால் உலக அளவுல ஒரு மனிதாபிமான கண்ணோட்டத்தோட ஒரு அகதிகளா வந்தவங்க மத்தியில ஒரு பாரபட்சமான ஒரு கண்ணோட்டத்தை பார்த்து நீங்க அரசியல் ரீதியா செயல்படுற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை நம்ம நாட்டு மக்கள்கிட்ட இல்ல. அவங்கள மேலோட்டமா பேசி அவன் குடிமகன் அங்கேருந்து வந்தாங்க அவனுக்கு எதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி திசை திருப்புற விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் எடுபடுமே தவிர பொறுமையா வந்து இதுல ஒரு அகதிகளை எப்படி டீல் பண்ணணும், அவன் அகதியா வந்து 50 வருஷம் செட்டில் ஆனவன் எப்படி ரெகுலரைஸ் பண்ணணும், அந்த விஷயங்கள் எல்லாருக்கும் பொதுவா எப்படி அப்ளை பண்ணணுன்ற அந்த அந்த மனிதாபிமான கண்ணோட்டம் கிடையவே கிடையாது. இங்க அரசியல் தான் விளையாடுதுங்க. ஆக்சுவலா மத ரீதியான அரசியல், ஓட்டு அரசியல் விளையாடுது.
டிராஃப்ட் ரோல்ல 58 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நீக்கிய பிறகும் 1,36,00,000 பேருக்கு வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாங்க. வந்து ஆபீசர்ட்ட வந்து நீங்க விளக்கம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்போ ஃபைனல் ரிவிஷன் வரும்பொழுது அதுல மேலும் பட்டியலில் இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இப்போ அக்டோபர் மாதம் வந்து 7 கோடியே 60 லட்சம் வாக்காளர் வெஸ்ட் பெங்கால் இருந்தாங்க. இப்போ நீங்க வேணா பாருங்க, அது ஃபைனல் ரோல்ஸ் வரும்போது அது 6.5 கோடியா மாறிடும். 6 கோடி 6.5 கோடியா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கேட்டா எல்லாமே முறைப்படி நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
அதுக்குள்ள இருக்கிற இந்த நான் சொன்ன நுட்பமான விஷயங்கள் இருக்குல்ல, அந்த நுட்பமான விஷயங்களை புரிஞ்சிருக்க அளவுக்கு நம்ம நாட்டுல மக்களுக்கு வந்து பொறுமை கிடையாது. அது கேட்கறதுக்கான பொறுமையும் கிடையாது. அந்த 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 இடைப்பட்ட நேரத்துல தான், அந்த காலத்துல தான் வந்து பாஜக உள்ள அரசியல் விளையாடுறாங்க. அது வந்து திருவண்ணாமலை குறி வச்சு அடிக்கிறாங்க. இந்த வாட்டி எப்படியும் அவங்கள வரப்போற அடுத்த ஆண்டு நடக்கிற எலெக்ஷன்ல அவங்க ஓட் பேங்கை உடைக்கணுன்றதான் பாயிண்ட். அதுலதான் அவங்க வந்து நேரடியா இறங்கியிருக்காங்க. தேர்தல் கமிஷனை பயன்படுத்துறாங்க, முழுக்க முழுக்க பயன்படுத்துறாங்க.
சார். இல்ல சார், இப்போ வெஸ்ட் பெங்கால்ல வந்து இப்போ இவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்கு. தமிழகத்திற்கு உணர்த்தக்கூடிய இந்த செய்தி என்னவா இருக்கு சார்? இப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எல்லாம் ஃபுல் ஃபிளெட்ஜா ஒர்க் பண்ணாங்க. சேர்க்கணும், ஒருத்தர் கூட விடுபட்டுறக்கூடாதுங்கிற அடிப்படையில. பட் ஆனா தினமும் நாளிதழ்கள்ல வரக்கூடிய செய்திகள்லாம் ரொம்பவே அதிர்ச்சியூட்டும் செய்திகளாக இருக்கு. பல மாவட்டங்கள்ல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் பறி போகக்கூடிய அபாயங்கள் இருப்பதாக தினமும் நம்ம நாள்தோறும் செய்தித்தாள்ல பார்த்துட்டு இருக்கோம். நமக்கும் டிராஃப்ட் வழி வரும்போது தான் தெரிய வரும். ஸோ இது தமிழ்நாட்டுக்கு உணர்த்தக்கூடிய செய்திகள் என்ன சார்?
சார், தமிழ்நாட்டில் அந்த வெஸ்ட் பெங்கால் மாதிரி சுச்சுவேஷன் இங்கே இல்லை. இது வந்து ஒரு பார்டர் ஸ்டேட் கிடையாது. மிஞ்சி போனால் வந்து ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜிஸ் தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப சொற்பமாக தான் இருப்பாங்க. ஒன்று தமிழ்நாட்டுடைய வாக்காளர்களோட அதை கம்பேர் பண்ணும்போது ஸ்ரீலங்கன் அகதிகள் ரொம்ப ரொம்ப சொற்பமாக இருப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. ஸோ இங்கே ஊடுருவல்காரர்கள் கிடையாது. வெஸ்ட் பெங்கால் மாதிரி இங்கே டீல் பண்ண முடியாது. ஆனால் இங்கே எப்படி டீல் பண்ணுறாங்கன்னா, இவங்க பிஜேபி ஆட்களும் ஏடிஎம்கே பிஜேபி ஆட்கள் குறிப்பாக அந்த செத்தவங்க ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்கல்ல, அப்போ திமுகவுக்கு ஓட் பேங்க் போச்சு, செத்தவங்க பேர்ல திமுக ஓட்டு போட்டுது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க, இனிமேல் திமுக காலி இல்லை. அட சரியான கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை அறிவே இல்லாத பேசுறாங்க. யாராவது வாக்குச்சாவடியில கடைசி ஒரு மணி நேரத்தை யாராவது வாட்ச் பண்ணியிருக்காங்களா? நான்லாம் வாக்குச்சாவடியில கடைசி ஒரு மணி நேரத்தை கண்டிப்பா வாட்ச் பண்ணியிருக்கேன். யார் யார் வரல, யார் யார் செத்து போயிட்டாங்க அங்க இருக்கிற ஏஜென்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அதுல நீ 10 ஓட்டை போட்டுக்கோ, நான் 10 ஓட்டு போட்டுக்கோ, திமுக அதிமுக 2 பேரும் தான் போட்டுப்பான்.
ரெண்டு பேரும் தான் போடுவான். திமுக மட்டும்தான் ஏதோ செத்தவன் ஓட்டை போடுறதா சொல்லிட்டு இருக்கான்ல பிஜேபிக்காரன், அது கிடையாது.
ம்.
சித்தவன் ஓட்டை போடுறதுல எல்லா கட்சிக்காரனும் போட்டுப்பான். பவர்ஃபுல்லா இருக்கிற எல்லா கட்சிக்காரனும் அவனும் அந்த பூத்து விட்டுருவான், கண்டுக்க மாட்டான். சரி ரைட்டு சார், நாங்கள் 4 போட்டுக்கிறோம் சார், அவர் 4 போட்டுப்பார் சார், இவர் செத்து போயிட்டார் சார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுப்பானுங்க. இது நடக்கிறது உண்மை.
ம். ஓ!
என்னவோ திமுகவுக்கு தான் நஷ்டம் இதனால செத்தவன் ஓட்டு எடுத்ததுனால. அப்ப அதிமுக வின் பண்ணதுன்னா எப்படி வின் பண்ணிச்சு? செத்தவன் ஓட்டை அவங்க போடவே இல்லையா? 2014 16 வின் பண்ணீங்களே, அப்ப செத்தவன் ஓட்டை போடாதே வின் பண்ணீங்க. நான் 16 எலெக்ஷன்ல வாக்குச்சாவடியில ஒரு நாள் முழுக்க இருந்திருக்கேன் நான். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு. அதனால தமிழ்நாட்டுல வந்து இந்த ஊடுருவல்காரர்கள் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அங்க இங்க செத்தவங்க ஓட்டு, வீடு மாறி போனவங்க ஓட்டு, இந்த ஃபார்ம் கொடுக்காதவன், இந்த மாதிரி விஷயங்களை வேணா எடுத்திருப்பாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல பாருங்க, பெரிய சிக்கல்.
ஆனால் பட்டியலில் வந்து கிட்டத்தட்ட 75 லட்சம் முதல் 1 கோடி வரை விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தானே தினமும் நாளிதழ்கள்ல எழுதுறாங்க.
1 கோடி வரையெல்லாம் இங்க விடுபடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கிடையாது சார். இங்க செத்தவங்க, வீடு மாத்தின்னு போனவங்க, பல இடங்கள்ல பேர் இருக்கிறவங்க, இவங்களை எடுக்கிறது ஓகே, அது ஒண்ணு.
ம்.
இங்க வந்து வெஸ்ட் பெங்கால் மாதிரியான சுச்சுவேஷன் இங்க இல்லை. வெஸ்ட் பெங்கால்ல பாருங்க, அந்த 1,38,00,000 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், அவங்களோட நிலைமை ரொம்ப பரிதாபம். அவங்க வந்தவொடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஃபார்ம் 6ன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து புதிய வாக்காளர்களுக்கான இது. அது ஒரு மாசத்துக்குள்ள போனோம். அதுல என்ன பண்ணுவாங்க, அந்த நான் சொன்ன சர்டிஃபிகேட் இருக்குல்ல, உங்க சர்டிஃபிகேட்டு, உங்க பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்க அப்பா, அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து அவங்க சேர்ப்பாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம். நான் 71லயே அகதியா வந்துட்டேங்க இங்கன்னு ஒருத்தர் சொன்னா கூட, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், உங்க அப்பாவோட சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க அப்படின்னுவாங்க, உங்க அம்மாவோட சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்னுவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பல பேருக்கு அஃபெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கும். பல பேர் வந்து ஒரு 50 55 வயசு அப்படி இருக்கிறவங்க, அவங்க பையன்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கலாம். இங்க வந்து பிறந்தவங்க, இங்க வந்து அப்பாவே வந்து வாக்காளர் ஆயிட்டாரு, அவருடைய பர்டிகுலர்ஸ் இருக்கு, அப்புறம் பையன் இப்போ வாக்காளர் ஆறான்னா கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒரு 70 வயசு அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது 30 20 50 ஒரு 55 ஒரு 70 வயசு பங்களாதேஷ்ல வந்த ஒரு 70 வயசு ஆளுக்கு அவர் பையனுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனையா இருக்கலாம். அது ஒரு 50லேருந்து 70 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய பசங்களுக்கு வாக்காளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, அந்த தேர்தல் கமிஷன் அதை அப்ளை பண்ணும்போது, அந்த ஸ்கேல் அப்ளை பண்ணும்போது பங்களாதேஷ்லேருந்து வந்த இந்துக்களுக்கும் அதே ஸ்கேல் அப்ளை பண்றானா, இல்லை அவங்கள கண்டுக்காத விட்டு சேர்த்துக்கிறானா, வெறும் பங்களாதேஷ்ல இருந்த முஸ்லீம்களுக்கு மட்டும் அப்ளை பண்ண போறானான்றதான் இங்க பாயிண்ட். அதுல எவ்வளவு பேர் நீக்க போறான்னு தெரியாது. இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் இதை எப்படி டீல் பண்ண போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
நிச்சயமா சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மேற்கு வங்கத்தில் வேறொரு மாதிரியும், தமிழ்நாட்டில் வேறொரு மாதிரியும் இங்க வந்து பல ஏற்றத்தாழ்வுகள், பல கண்ணோட்டத்தோடு தான் வந்து பாரதிய ஜனதா தான் இதை வந்து அஜெண்டாவோடு செயல்படுத்துகிறது என்கிற போன்ற பின்னணி அரசியல ரொம்ப தெளிவா வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.